ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இந்த ஆண்டு உங்களுக்கு நன்மையாய் ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இந்த வார்த்தையினால் நீங்கள் பலப்படும் பொழுது, ஆசீர்வதிக்கப்படும் பொழுது எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். மற்றவர்களுக்கும் அனுப்பி ஆமேன் உதவி செய்யுங்கள். கர்த்தருடைய வார்த்தை எல்லாருக்கும் கிடைக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனத்தின் கடைசி பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் தேவனே, எனக்கு நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. என் தேவனே, எனக்கு நன்மையுண்டாக என்னை நினைத்தருளும். கர்த்தர் நம்மை நினைக்கும் பொழுது அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகும் என்று வேதத்துல நம்ம பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த பூமியை தேவன் நினைக்கும் பொழுது பூமிக்குரிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்கிறார். விளைச்சல்களை கொடுக்கிறார், விளைய செய்கிறார், புதிய காரியங்களை செய்கிறார், கண்டுபிடிப்புகளை உருவாக்குகிறார், ஞானத்தை கொடுக்கிறார். ஒரு மாநிலத்தை கர்த்தர் நினைக்கும் போது அந்த மாநிலத்துக்குரிய நன்மையை செய்கிறார். பட்டணத்தை நினைக்கும் போது அவைகளுக்குரிய நன்மையை செய்கிறார். ஒரு சபையை, ஒரு சமுதாயத்தை, ஒரு ஜனங்களை நினைக்கும் பொழுது அவைகளுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அவைகளை செய்கிறார். நல்லோருக்கும் தீயோருக்கும் சூரியனை உதிக்க பண்ணுகிறார், மழையை பெய்ய பண்ணுகிறார். எவைகளை நினைக்கிறாரோ அவைகளுக்குரிய நன்மை அவர் நினைக்கும் பொழுதே, ஆதீனத்தில் நினைக்கும் பொழுதே, ஆமேன், அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தூதர்கள் பணிவிடை செய்த அந்த நன்மைகளை அந்த சூழ்நிலையில் அவர்கள் அருளுகிறார்கள். ஆகவே இங்கே நெகேமியா சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் ஒரு காரியத்தை, ஒரு பட்டணத்தை, தேசத்தை, ஒரு மாநிலத்தை நினைக்கும் பொழுது அவைகளுக்குரிய நன்மை உண்டாகுமானால் எனக்கு நன்மை உண்டாகும்படி என்னை நீர் நினைத்தருளும். என்னை மாத்திரம் என் உள்ளங்கைகளிலே உன்னை வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொன்னீரே, உம்முடைய உள்ளங்கையை திறந்து என்னை மட்டும் பாருங்க ஆண்டவரே. அப்படி நீர் என்னைய பார்க்கும் பொழுதே ஆமென், எனக்குரிய ஆசீர்வாதங்கள் என்னை வந்து சேருமே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வசனத்தின் ஆரம்பத்திலே அவன் சொல்லுகிறான், குறிக்கப்பட்ட காலங்களிலே, குறிக்கப்பட்ட காலங்களிலே செலுத்தப்பட வேண்டிய காணிக்கைகள் அவைகள். குறிக்கப்பட்ட காலங்களில் செலுத்தப்பட வேண்டியவைகள் தேவனுக்கு செலுத்தப்படுமானால் குறிக்கப்பட்ட காலங்களில் வர வேண்டிய நன்மைகளும் நம்மை வந்தடையும்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. குறித்த நன்மைகளும் பொருத்தனை பண்ணின காணிக்கைகளும் பொருத்தனை பண்ணின காரியங்களும் தேவனுக்கு நாம் கரெக்டாக செலுத்தும் பொழுது, சரியாய் செலுத்தும் பொழுது, தேவன் குறித்திருக்கிற நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். என் தேவனே, என் தேவனே, my God, my God, my Lord. ஆமே, நீர் என் தேவன். ஆமே, நீர் என் தேவன், எனக்கு நன்மையுண்டாக என்னை நினைக்கிற என்னுடைய நல்ல தேவன் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அந்த நன்றி உணர்வு, அந்த விசுவாசம், அந்த அன்பு உங்கள் உள்ளங்களில் பெருக்கெடுத்து ஓடுவதாக. என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். என் கர்த்தர் என் சூழ்நிலையில் யாவையும் செய்து முடிப்பார். அந்த நம்பிக்கை பெருக ஆண்டவர் உதவி செய்வாராக. கர்த்தர் கிருபை பாராட்டுவாராக. நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வதியும், கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். நன்மையுண்டாக நினைக்கிற தேவனுடைய கரம் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அந்த நன்மையை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். பூரண சமாதானம், பாதுகாப்பு, கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். ஆசீர்வதியும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.